ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கழுதை புலிகள் VS ஆப்பிரிக்கன் சிங்கம். ஆப்பிரிக்காவில் உள்ள காடுகளில் ஒரு சிங்கத்துக்கு மிகப்பெரிய எதிரினா அது இந்த ஹைனா தான். அதாவது தமிழில் கழுதை புலி. பொதுவாக ஆப்பிரிக்கன் சிங்கங்கள் கஷ்டப்பட்டு போய் இரையை வேட்டையாடி சோறு உடைஞ்சு பின்னாடி சாப்பிடலான்னு வச்சிருக்கோம். அந்த நேரத்தில் அந்த கழுதை புலி வந்து திருடி சாப்பிட்ருமா. அந்த வழியில் ஒரு சிங்கமே எதிர்த்து வந்தாலும் அந்த நேரத்தில் ஒரு சிங்கத்துக்கு இந்த கழுதை புலிகள் கடும் சவாலாக இருக்குமா. அந்த அளவுக்கு ஆக்ரோஷமானது, ஆபத்தானது இந்த கழுதை புலிகள். ஒரு சிங்கம் மிகப்பெரிய விலங்காக இருந்தாலும் இந்த கழுதை புலிகள் தின்னு தான் இரையை காப்பாற்றுறது ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கும் ஒரு சிங்கத்துக்கு. பொதுவாக ஒரு சிங்கத்துக்கும் ஹைனாக்களுக்கும் சண்டைக்கு ஒரே காரணம் உணவு மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் ஒரு கழுதை புலிகள் எப்பயுமே மிகப்பெரிய கூட்டமாக தான் இருக்கும். சரி, சிங்கங்களை பற்றி சில சுருக்கமாக பார்ப்போம். பூனை குடும்பத்திலே ஒரு மிகப்பெரிய மற்றும் மிக உறுதியான விலங்குனா அது இந்த சிங்கம் தான். அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ பெரிய ஒரு விலங்காக இருந்தாலும் மிக துல்லியமாக வேட்டையாடும். சரி, ஹைனாக்களை பற்றின சில சுவாரஸ்யமான உண்மையில பார்ப்போம். ஹைனாவை பொறுத்த வரைக்கும் நாய் போன்ற இருக்கிற ஒரு மிகப்பெரிய மாமிச உண்ணி. மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய குழுவாக எப்பயுமே சேர்ந்து தான் வேட்டையாடும். ஒரு குழுவில் கிட்டத்தட்ட 80 ஹைனாக்கள் இருக்குமா. அதிகபட்சமாக ஒரு ஹைனாவோட உயரம் 31 அங்குலம் உயரம் வரைக்கும் இருக்குமா. எடையை பார்க்கும்போது கிட்டத்தட்ட 35 கிலோ வரைக்கும் எடை இருக்கும். ஹைனாக்களை பொறுத்த வரைக்கும் ஆண் ஹைனாக்களோட பெண் ஹைனாக்கள் தான் பெருசாக ஆதிக்கம் செய்யுமா. சரி, இது ரெண்டுக்குள்ள உடல் ஒப்பிட பார்ப்போம். ஹைனாவோட உடல் நீளம் அதிகபட்சமாக 33லேருந்து 51 அங்குலம் நீளம் வரைக்கும் இருக்குமா. அதே நேரத்தில் ஒரு சிங்கத்தோட அதிகபட்ச நீளம் 40லேருந்து 65 அங்குலம் நீளம் வரைக்கும் இருக்குமா. அதே நேரத்தில் ஒரு ஹைனாக்களோட அதிகபட்ச எடை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 35 கிலோ வரைக்கும் எடை இருக்குமா. அதே நேரம் ஒரு சிங்கத்தோட அதிகபட்ச எடை கிட்டத்தட்ட 180 கிலோ வரைக்கும் இருக்குமா. ஒரு ஹைனாவோட எடையை விட 6 மடங்கு எடை கொண்டதான் அந்த சிங்கங்கள். இது வந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். உடல் மதிப்பை கணக்கெடுக்கும் பொழுது ஹைனாக்களோட சிங்கங்கள் தான் பல மடங்கு பெருசு, வலிமையானது. அதே நேரம் ஹைனாக்களோட வேகத்தையும் நீங்கள் லேசான மதிப்பிட்டுறாதீங்க. சரி, புத்திசாலித்தனத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹைனாக்கு 10க்கு 5 போடலாம். அதே நேரம் சிங்கங்களுக்கு 10க்கு 3 தான் போட முடியும். நான் புத்திசாலித்தனத்தை பொறுத்த வரைக்கும் சிங்கங்களோட ஹைனாக்கள் புத்திசாலித்தனமானது. ஸ்டெமினாவை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டுக்குமே 10க்கு 4 போடலாம். ஏன்னா ரெண்டுமே கிட்டத்தட்ட நல்ல ஸ்டெமினாவோட தான் உள்ளது. சரி, முடிவுக்கு வருவோம். இது ரெண்டுக்கு சண்டை வந்தால் யார் ஜெயிப்பா? அளவை பொறுத்த வரைக்கும் ஆப்பிரிக்க சிங்கங்கள் ஹைனாவோட மிகப்பெரியது. அதுவும் ஆப்பிரிக்க சிங்கங்கள் கிட்டத்தட்ட 500 பவுண்ட் வரைக்கும் எடை உள்ளதா இருக்கும். ரெண்டுக்கும் அடிக்கடி சண்டை வர்றதுக்கு காரணம் வேட்டையாடிப்பட்ட உணவை யார் சாப்பிட்றது, அதுக்கு மட்டும் தான் சண்டை வருமா. நீங்க நினைக்கலாம், இவ்வளவு பெரிய சிங்கத்தை எப்படி ஒரு ஹைனாக்கள் கொல்ல முடியும்னு. உண்மைதான், சிங்கங்கள் மிக வலிமையான விலங்கு. ஆனா ஒரு வலிமையான ஹைனா கூட்டம் சேர்ந்தா சிங்கத்தை எளிதில் கொல்ல முடியுமா? ஹைனாக்கள் தனியா இருக்கிறத கூட்டமா இருக்கும்போது மிக மிக ஆபத்தானதான். சிங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு குழுல அதிகபட்சமா 40 வரைக்கும் இருக்குமா. மட்டும் இல்லாம 50 மைல் வேகத்துல ஓடக்கூடியது மிக மிக சுறுசுறுப்பானது. அது மட்டும் இல்லாம இரையை பதுகி இருந்து தாக்குறதுல ரொம்ப சிறப்பானது. அதே நேரத்தில் ஹைனாக்களை பொறுத்த வரைக்கும் 5 அடி நீளம் வரைக்கும் வளரக்கூடியது. உருவத்துல சிறுசு தான். அது தனியா இருக்கும்போது அவ்வளோ ஆபத்து இல்லை. அதுவே ஒரு கூட்டமா இருக்கும்போது ஒரு குழுல கிட்டத்தட்ட 80 ஹைனாக்கள் இருக்குமா. உண்மையிலேயே மிகப்பெரிய எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த விலங்கா இருந்தாலும் இந்த குழுவை பார்த்து கண்டிப்பா பயந்தே ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த குழு ஆபத்தானது. ஏன் இந்த ஹைனாக்கள் இவ்வளோ ஆபத்தானதா? அதுக்கு காரணம் அதோட தாடையும் இதோட பற்களும் தான். கடியில எலும்பு நசுக்கி பொடி பொடி ஆக்குமா. அந்த அளவுக்கு இதோட தாடைக்கும் பற்களுக்கும் வலிமை இருக்கு. ஹைனாக்களுக்குள்ள உள்ள ஆண்களோட பெண்கள் தான் ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ஆக்ரோஷமாகவும் இருக்குமா. ஹைனாக்களை மட்டும் நீங்கள் லேசாக நினச்சிடாதீங்க. ஏன்னா ஹைனாக்கள் வேட்டையாடும் பொழுது தன்னோட ஒட்டுமொத்த சக்தியையும் மொத்தமாக பயன்படுத்துமா. சரி, முடிவை பார்ப்போம். ஒரு ஹைனாவோ ஒரு சிங்கமும் நேரில் சண்டை போட்டுச்சுன்னு வைங்களேன், கண்டிப்பாக சிங்கம் தான் ஜெயிக்கும். அதே நேரத்தில் ஹைனாக்கள் குழுவாக வந்துச்சுன்னா கண்டிப்பாக சிங்கம் கொல்லப்படும். ஒரு ஹைனாவோட குழுவால் ஒரு சிங்கத்துக்கு எதிராக நம்ப முடியாத தாக்குதலை கொடுக்க முடியும். ஹைனாவால் குழுக்களாக சேர்ந்தா சிங்கத்தை கொல்ல முடியும். அதே இது ஒத்தை ஒத்தை வந்தால் கண்டிப்பாக ஹைனாக்கள் தோத்து ஓடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.